Vandeham Sri Guru Sri Juta Padakamalam. This is Maya's attraction. You'll have to come down. That is, there is a verse in the Janne Ravindakha Vimukta Manina Tayyasta Bhavad Abhishuddha Buddhaya Arujya Kichena Parang Padang Tata Patanti Adha Anadrita Jusmadanghaya. This is a prayer by Prahlad Maharaj. He says, my dear Lord, Lotus-eyed Aravindakha, Je Anne, some third-class man, they are very much proud of ending this material life, this nirvana or this impersonalism. Vimukta Manina. Vimukta Manina, they are simply falsely thinking that they have surpassed the clutches of Maya. Falsely. Vimukta Manina. Just like if you falsely think that I am the proprietor of this Los Angeles city, is it not your false thinking? Similarly, if anyone thinks that now I have attained Nirvana or I have merged into the Supreme, you may think like that. That Maya is very strong. You may be puffed up by such false prestige. Vimukta Manina. The Bhagavad said, Tai astabhava abhishuddha buddha. But because they have not searched out your lotus feet, therefore their consciousness is impure. Thinking I am something. Abhishuddha Buddha, their intelligence, consciousness is not purified. Therefore, Ariya Kichena, they perform very severe practice. That's like the Buddhists, they have got very... Now, those are not practicing, that is different thing, but rules and regulations, Lord Buddha himself, he saw, he left his everything and became engaged in simply meditation. Who is doing that?
Nobody is doing that. Shankaracharya's first condition is that first of all you take sannyas, then you talk of becoming Narayan. Who is taking sannyas? So they are simply falsely thinking. Actually, their intelligence is impure.
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ கடந்த சில நாட்களாக பிரபுபாதர் பொதுவாக எல்லாருக்கும் அந்த கேள்வி வரும். நேற்று அந்த இதை வந்து பிரபுபாதர் அழகாக சொன்னார். ஏன்னா எல்லாரும் நாம் பகவானுடைய லோகத்திலேருந்து தான் வந்திருக்கோம், நாம் ஏன் இங்கே வந்தோம் அப்படிங்கிற கேள்வி வரும். அதுக்கு நல்லா விளக்கம் சொன்னார். சிவபெருமான், பிரம்மா முதலிய மகாதேவர்கள் கூட மாயையின் வலையில் சிக்கிறார்கள். ஏன்னா மாயை ஆத்மாவானவன் பகவான்கிட்ட பிரிந்து வரும்பொழுது அவன் மாயையில் அகப்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அது நம்ம இங்கே பௌதிக தளத்தில் வந்த உடனே பௌதிகவாதிகள் என்ன நினைக்கிறாங்க, நான் வந்து பௌதிகத்தில் முன்னேறிட்டேன், அதனால் நான் மாயையை வென்றுட்டேன் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதுக்கு தான் இங்கே பிரகலாதர் மதர் ஜன்யே அரவிந்தாட்ச விமுக்த மானினாஸ் திவ்ய அஸ்ர பகவத் அவிசுத்த புத்தயா ஆருஷ்ய கிரகிச்சௌ பரம் பதம் தஸ்பந்தி அத அநாத ரூபயஸ்மாத் அனுசாஷாத் அப்படின்ற ஸ்லோகத்தில் ஒவ்வொரு பாதையாக விளக்கம் கொடுக்குறார். ஏன்னா அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க, பௌதிக தளத்தில் நான் வந்து முன்னேறிட்டேன். அதுக்கு உதாரணம் அவங்க அப்பாவே தான். அவங்க அப்பாவே நான் வந்து மூ உலகத்தையும் ஜெயிச்சிட்டேன். அவங்க அப்பா வந்து மிகப்பெரிய பௌதிகவாதி, மூ உலகத்தையும் நான் ஜெயிச்சிட்டேன், அப்போ எல்லாமே என்ன கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது. அதுக்கு தான் உதாரணம் சொன்னார். ஒருத்தர் வந்து நான் லாஸ் ஏஞ்சல்ஸுடைய தலைவர் நான் தான் அப்படின்னு நினச்சா அது அவனுடைய புத்திசாலித்தனமா, அது அவருடைய முட்டாள்தனம். அப்போ எது உண்மை அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சு கொள்ளணும். அதனால் சொல்கிறார் விமுக்த மானினா. அவங்க வந்து கற்பனையில் என்ன செய்கிறாங்க, வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். ஏன்னா சிலவங்க மாயாவாதிகள் என்ன பண்ணுறாங்க, தனிப்பட்ட முறையில் நான் வந்து தியானம் பண்ணி பகவானோடு ஒன்றோடு ஒன்றாக கலந்துடுறேன், இறைவனோடு ஒன்றோடு ஒன்றாக ஆயிட்டேன் அப்படின்னு அவங்க சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி புத்தவாதிகள், புத்தர் வந்து கடுமையான பயிற்சி கொடுத்துருக்கார். இன்றைக்கி யாரும் அது பண்ணுறதில்ல. ஏன்னா புத்தருடைய அடிப்படை கொள்கையே அகிம்சையை கடைப்பிடிக்கணும். ஆனால் இன்றைக்கி அந்த அடிப்படை கொள்கையை யாரும் கடைப்பிடிக்கிறது இல்லை. புத்தர் கடுமையாக பயிற்சி பண்ணி கடைசியில் என்ன செஞ்சார், தியானத்தில் ஈடுபட்டார். இன்றைக்கி கலியுகத்தில் அதெல்லாம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி சங்கராச்சாரியார் முதல்ல எல்லாரும் சன்னியாசம் ஆகுங்க, அதுக்கப்புறம் நாராயணா மாறலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இன்றைக்கி கலியுகத்தில் யாரும் சன்னியாசம் ஆக முடியுமா?
ஆக இந்த தளத்தில் பார்க்கும்பொழுது யார் ஒருவர் பகவானுடைய தாமரை திருப்பாதங்களில் சரணடைகிறாரோ அவர் சுலபமாக உங்களை அடைய முடியும். இதுதான் ரொம்ப சுலபமான வழி. ரொம்ப ரொம்ப சுலபமான வழியே பகவானுடைய தாமரை பாதங்கள். அடிக்கடி சொல்வார், சபை மன கிருஷ்ண பாதார விந்தையோ. நம்முடைய சிந்தனை, சொல், செயல் இவை அனைத்தையும் பகவானுடைய திருப்பாதங்களை நாம் கொண்டு போய் வச்சிட்டோம்னா சுலபமாக பக்தியில் நாம் முன்னேற முடியும். ஏன்னா இன்னைக்கு கலியுகத்தில் நாம் வந்து மிகப்பெரிய தபஸையவோ, பெரிய தியானத்தையோ, பெரிய யாகத்தையோ, தானத்தையோ, இப்போ பலி சக்கரவர்த்தி இருந்தார், நிறைய தானம் பண்ணார். தானம் பண்ணி அவருடைய நோக்கம் என்ன? மூ உலகையும் அடையணும். அப்போ பகவான் வந்து 3 அடி தான் நிலம் கேட்டார். அப்போ பலி சக்கரவர்த்தி என்ன சொல்கிறார்? நீங்கள் வந்து உள்ள பிராமணன், உனக்கு ஒன்றும் தெரியல, என்கிட்ட மூ உலகமே இருக்குது, ஆனால் நீங்கள் 3 அடி தான் கேட்குறீங்கன்னு கேட்டார். அப்போ பகவான் என்ன சொல்கிறார்? 3 அடியில் நான் திருப்தி அடைஞ்சிட்டேன்ப்பா, ஆனால் நீ உனக்கு மூ உலகம் வந்தாலும் உன்னால் என்ன ஆக முடியல, திருப்தி அடைய முடியல. இதுதான் ஜட விஷயம். ஏன்னா ஜட விஷயத்தில் நமக்கு யாருக்கும் திருப்தி என்பதே வருவது இல்லை. அது இவங்க சொல்கிற மாதிரியா, அது பௌதிகவாதிகளாக இருந்தாலும் சரி, மாயாவாதிகளாக சரி, புத்தவாதிகளாக இருந்தாலும் சரி, சங்கராச்சாரியாக இருந்தாலும் சரி, எல்லா நிலையிலையும் பிரபுபாதர் வந்து அதை கண்டிக்கிறார். ஏன்னா கலியுகத்தில் ஒரே வழி, சுலபமான வழி என்னன்னா பக்தி யோகம்தான். அதான் சொல்ல வர்றார். பக்தி யோக பயிற்சி ஒன்று மட்டும்தான் இருக்கிறதே சுலபமான வழி. யார் செய்யலாம்? எல்லாரும் எளிமையாக செய்யலாம். அதனால தான் சைத்தன்ய மகாபிரபு நமக்கு ரொம்ப சுலபமாக கொடுத்தார். ஹரே கிருஷ்ண மந்திரத்தை ஜபம் பண்ணுங்க, பகவானையை நினைங்க, பகவானுடைய பக்தி சேவையில் ஈடுபடுங்க. ஸோ அதனால் நம்ம வந்து ரொம்ப கலியுகத்தில் இந்த தபஸ் பண்ணுறது, தானம் பண்ணுறது, இதெல்லாம் நம்மளால் கடைப்பிடிக்க முடியாது. சன்னியாசத்தை பற்றி சொல்கிறாரு. இன்னைக்கு கலியுகத்தில் சன்னியாசமே அலோடு இல்லை, ரொம்ப ரொம்ப ரேர். அதுவும் கலியுகத்தில் வந்து சைத்தன்ய மகாபிரபு, அதாவது இப்போ இஸ்கானில் சன்னியாசம் வாங்கினா ரொம்ப கஷ்டம். பிரபுபாதர் காலத்தில் சன்னியாசம் சுலபமாக கொடுத்தார். ஆக அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பௌதிகவாதிகள் எல்லோரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, மாயையை நான் கடந்து விட்டேன், மாயையை நான் வென்று விட்டேன், மாயை மிகவும் வலிமை வாய்ந்தது. அதுதான் இங்கே திருப்பி திருப்பி சொல்கிறார். ஏன்னா பிரபுபாதர்கிட்ட வந்து கேட்பாங்களாம், நீங்கள் என்ன ப்ரேயர் பண்ணீங்க அப்படின்னு. அப்போ அவர் சொல்வார், மாயை வந்து மிகவும் வலிமை வாய்ந்தது, ஆனால் அதிலிருந்து காப்பாற்றக்கூடிய ஒரே நம்பர் யார்? பகவான் ஒருத்தர் தான். ஆனால் என்னிடம் சரணடைந்தோர் எளிதில் கடக்கலாம். ஏன்னா இந்த உலகம் மாயான உலகம்தான். அதனால் நாம் வந்து பக்தியில் எந்த அளவு நாம் முன்னேறோம் அப்படிங்கிறது நம்ம கையில் இருக்குது. அதனால தான் பிரபுபாதர் நமக்கு தெளிவாக பக்தி யோக பயிற்சி, சாதன பக்தி நமக்கு ரொம்ப கொடுத்துருக்காரு. அதனால் பக்தர்களாகிய நாம் வந்து மற்றதுக்காண்டு பயப்படணும்னு அவசியம் இல்லை. பக்தி யோக பயிற்சி, சாதன பக்தி, சேவை, இதை தொடர்ச்சியாக நம்ம பண்ணிகிட்டே இருந்தோம்னா நாம் எப்பவும் மனதை பகவானுடைய சேவையில், பகவானை பற்றி சிந்திக்கல ஈடுப.